ஜி வணக்கம். இந்த TASMAC ஊழல் வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடர்ச்சியாக இந்த வழக்கு நடந்துகிட்டு வருது. SM Subramaniam அவர்கள் அமர்வு முன்பு இன்னைக்கு விசாரணைக்கு வந்தபோது தமிழக அரசு சார்பாக ஆஜரான வழக்கறிஞர் MS Raman அவர்கள் பல்வேறு வாதங்களை முன் வச்சாரு. எங்க ஜூரிஸ்டிக்ஷனுக்குள்ள எப்படி அவங்க வந்து விசாரணை பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான வாதங்கள்லாம் வச்சாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க? என்னென்ன நடந்தது இன்னைக்கு சென்னை ஹைகோர்ட்லன்றதை கொஞ்சம் சொல்ல முடியுமா?
வணக்கம் விக்னேஷ்ஜி. இப்போ இன்னைக்கு நடந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு. இந்த மாதிரி ஒரு வழக்கை வந்து எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த நீங்க குறிப்பிட்ட தமிழக அரசினுடைய மூத்த வழக்கறிஞர் திரு மரியாதைக்குரிய திரு PS Raman வந்து இந்த அளவுக்குலாம் பேசுவார், நாங்கள் ஆச்சரியமா இருந்தது. அவர் வந்து இடி வந்து TASMAC-ல் பண்ற ரெய்டை அவங்க அபிஷியல்ஸ் விசாரணை பண்றதை வந்து உயர்நீதிமன்றத்துக்கு கொண்டு போய் ஒப்பிடுறாரு. எவ்வளவு அபத்தமான விஷயம் பாருங்க. அதுக்கு தான் வந்து அது என்ன சொல்றாரு, கீழே இருக்கிற நீதிமன்றத்தில் இருக்கிற ஊழியர்கள் தவறு செய்யும் போது அதை விசாரிப்பதற்கோசரம் உயர்நீதிமன்ற பதிவாளர்களோ உதவி பதிவாளர்களோ அவர்களெல்லாம் வந்து விசாரிப்பாங்களா? அதை வந்து உயர்நீதிமன்றம் அனுமதிக்குமா அந்த கேம்பஸ்குள்ள வரத்துக்கு, அந்த கட்டடத்துக்குள்ள வரத்துக்கு அனுமதி கேள்வி கேட்கிறாரு. அப்ப என்ன சொல்றாரு நீதியரசர்கள் அவர்கள், நீதியரசர் மாண்புமிகு திரு MS Subramaniam, யாரா இருந்தாலும் ஈவன் வந்து நீதியரசர்களாலும் சட்டத்துக்கு உட்பட்டவர்கள், விசாரணை செய்தாகும், நாங்கள் உதவி செய்தான் செய்வோம், அதுதான் ஒரு சட்டத்தினுடைய வடிவம், அதை தான் நாங்கள் பின்பற்றுவோம் சொல்லி அடிச்சு மறுப்பு தெரிவிக்கிறார். அது எவ்வளவு பெரிய ஷாக்கிங் news பாருங்க. ஒரு தலைமை வழக்கறிஞர் இப்படியா ஒரு உதாரணத்தை கொடுப்பாரு. அதையும் தாண்டி நீதியரசர் முக்கியமான ஒரு விஷயத்தை குறிப்பிட்டாரு. உங்களுக்கு எடுத்து சொல்றேன் திரு PS Raman அவர்களே, இங்கே வந்து ஒரு பொலிட்டிக்கல் லீடர் ஒருத்தர் வந்து கொலை செய்யப்பட்டார். செய்யப்பட்ட பொழுது அது சம்பந்தமாக சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்துல 2 குண்டுகள் இருப்பதாக தகவல் பெறப்பட்டு காவல்துறையினர் இங்கே உள்ள வந்து தேடி விசாரணை நடத்தி அதெல்லாம் கண்டுபிடிச்சாங்க. அப்ப உயர்நீதிமன்ற பதிவாளர்களோ உயர் தலைமை நீதிபதி யாரும் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை, நாங்க கூடவே இருந்து அவர்களுக்கு உதவி செய்தோம் அப்படிங்கிற ஆணி அடிச்சு ஆணித்தரமா வந்து பதில் கொடுத்தாரு. அப்படியே ஆடி போயிட்டாரு இந்த தமிழகத்தின் தலைமை வழக்கறிஞர். இப்படியாக இவங்க கேட்கறது ஒரு கேள்வி முக்கியமா நம்ம மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டியது, அங்க ஊழலில் ஈடுபட்ட ஊழியர்கள் மீது தான் நீங்க தனித்தனியா போகணும். அவங்களுடைய அடிப்படை உரிமை, மனித உரிமை பறிக்கப்பட்டதுங்கிறதுக்கோசரம் நாங்கள் வழக்கை தொடுத்திருக்கோம்னு சொல்லி தலைமை வழக்கறிஞர் சொல்றாரு. எவ்வளவு ஒரு அவங்க வந்து ஊழலில் ஈடுபடுவாங்களா கம்பெனியில வேலை செய்யறச்ச, அந்த போது விசாரணைக்கு வந்தா அவங்களுடைய மனித உரிமை மீறப்படுகிறதுன்னு சொல்லி ஒரு கட்சி எடுக்கிறாங்க. அதனால இந்த விசாரணையே செல்லாதுன்னு சொல்லி அறிவிக்க வேணும்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப சாதாரணமா ஒரு விசாரணைக்குன்னு ஒரு யாராவது ஒருத்தர் கூட்டிட்டு போறாங்க. அப்ப அவங்க சொல்றச்சே உன் பேர்ல FIR இருக்கு, நீ இந்த குற்றத்தை புரிஞ்ச அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறதில்ல. அப்ப வந்து அந்த மனிதனுடைய மனித உரிமை மீறப்படுது இல்லையா, இவங்களுடைய காவல்துறை போகிறச்ச இது எப்படி இது தமிழக அரசு இந்த மாதிரி ஒரு கட்சி எடுக்கிறது, அப்படியே எதுக்கு இவ்வளவு அக்கறை காட்டுறாங்க இந்த விஷயத்துலங்கிறது நமக்கு ஆச்சரியமா இருக்கு. அது இன்னும் தாண்டி ஒரு வாதத்தை எடுத்தாங்க.
ஒரு அதாவது முக்கியமான ஒரு தேசிய கட்சியினுடைய ஒரு தலைவர் இவ்வளவு ரூபாய் ஊழல் நடந்திருக்கு டாஸ்மாக்லன்னு சொல்லி எல்லாம் பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு,
உடனடியாக வந்து பிரஸ் மீட் கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்ச அண்ணாமலை அவர்களை மேற்கோள் காட்டி பேசினாரா என்னன்றது எனக்கு தெரியல அந்த இடத்துல.
அதுதான் நிச்சயமே அவரை தான் சொல்றாரு, பேர் சொல்லாம சொல்லிட்டாரு அப்படியே. அப்படின்னா என்ன அர்த்தம்? திமுக இங்க கூட அரசியல் செய்யுது, அதாவது பாஜகவை எதுக்குது. இதுல என்ன தவறு இருக்கு? அவங்க சொல்றாங்க, கூட்டி கழிச்சு பார்த்தா பொதுமக்களே சொல்றாங்க ஒரு 1000 கோடி தவறா சொல்றாங்க அவரு, அதுல 1 லட்சம் கோடி 2 லட்சம் கோடி போகும் சொல்றாரு. நான் அவங்க பொதுமக்கள் சொல்றாங்க, அவரும் 1000 கோடி தான் சொன்னது. அந்த பிரஸ் மீட்டு தான் அவர் குறிப்பிடுறாங்கிறது தெள்ள தெளிவா தெரியுது, பேரை சொல்லாம. இதுலயும் திமுக உயர்நீதிமன்றத்தை கூட அரசியல் செய்யுது. இது என்ன தவறான முன்னுதாரணம் பாருங்க. அதுக்கு தான் நீதி அரசர்கள் என்ன பதில் கொடுக்குறாங்க, நீங்க இப்படி சொல்றீங்க, இதெல்லாம் நாங்க பார்க்க மாட்டோம், சட்டத்தை மட்டும் தான் பார்ப்போம், நாங்க கூட தான் பேப்பர்ல நிறைய விஷயங்கள் படிக்கிறோம், எவ்வளவு விஷயங்கள் நாங்களும் பார்க்குறோம், அதெல்லாம் நாங்க வந்து இதுல கொண்டு வந்து கலக்க மாட்டோம், நீங்க வந்து அரசியலுக்கு பேசாதீங்க மாதிரி மறைமுகமாக கண்டனம் தெரிவித்தார் அப்படிங்கிறத முக்கியமா நம்ம பதிவு செய்யணும். அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னாக்க, இப்பொழுது இந்த வழக்கறிஞர்கள், அதாவது வந்து டாஸ்மாக்கு சம்பந்தமாக ஒரு வழக்கறிஞரும், அது மற்றபடி ஊழியர்கள் சம்பந்தமாக ஒரு வழக்கறிஞர், அப்ப எல்லாரும் 2 பேரும் வட இந்தியர்கள். அதுல முக்கியமாக விகாஸ் சிங்னு ஒருத்தர் வச்சிருக்காங்க. அந்த மூத்த வழக்கறிஞர் பேசும்போது உயர்நீதிமன்றம் குறுக்கிட்டு, நான் உங்களை வந்து நிறைய ஆங்கில ஊடகங்கள்ல பார்த்திருக்கேன், நீங்க ஊழலுக்கு எதிரான யுத்தத்தை செய்ய வேண்டுங்கிற அளவுல பேசுவீங்க, இப்ப எங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு, நீங்க இதுல இந்த தமிழ் இந்தியாவினுடைய பொருளாதாரம் பாதுகாக்கப்பட வேண்டும் பேசுவீங்க, இப்ப நீங்க இப்படி பேசுறது எங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு, நீங்க என்ன சொல்றீங்க, இந்த மாதிரி தவறு நடந்திருக்கு, இந்த பிரிவுகள்ல தப்பா பண்ணிருக்காங்க, இந்த பிரிவுகள்ல நடைமுறை, இந்த சட்ட நடைமுறைகள் மீறப்பட்டிருக்கு அப்படிலாம் நீங்க பேசுறீங்களே, இது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும், உங்க மனசாட்சிப்படி நீங்க கொஞ்சம் கேட்டு பாருங்க, நீங்க பேசுறது நியாயமான்னு சொல்லி ஒரு திருப்பி பதில் அளிக்கிறாங்க நீதி அரசர்கள். அவர் விகாஸ் சிங் அவர்களை பார்த்து. அடுத்தது இந்த இன்னொருத்தர் வந்து சொன்ன குறிப்பிட்ட மாதிரி சௌத்ரி அவர்கள் பேசினதே பேசிட்டு இருக்காங்க. அதாவது அவங்களுடைய என்னன்னாக்க, ஒரு பர்மிஷன் கேட்கணும், பர்மிஷன் கேட்டு தான் விசாரணை நடத்தணும் அப்படிலாம் அதே பாயிண்ட்டையே திருப்பி 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் பேசியிருக்காங்க. 1.5 நாள் 2 மணி நேரம் அந்த கணக்கு வச்சுக்கோங்க. மொத்தம் கிட்டத்தட்ட ஒரு 40 மணி நேரங்கள் இதுலேயே செலவழிச்சிருக்காங்க. அதாவது சொல்றது என்னன்னாக்க, ஒரு உள்நோக்கத்தோட அவங்க இன்னொன்று சுயாட்சியை, மாநில சுயாட்சியை பத்தி பேசுறாங்க. கோர்ட்ல வந்துட்டு பெடரலிசம், மாநில சுயாட்சிங்கிறது வேணும் அப்படின்னு சொல்லி பேசினாங்க. அதனால வந்து இந்த பாஜக அரசு ஆட்சி செய்கிற இடத்துல எல்லாம் ஈடி போறதில்ல, இங்கே மட்டும்தான் வருது. அதாவது நீதிமன்றத்தை ஒரு பொலிட்டிக்கல் ஸ்பீச் கொடுக்குற அரசியல் மேடையாக மாற்றியது தமிழக அரசினுடைய வழக்கறிஞர்கள். அதுக்கு தான் அவர் சொல்றாரு, நீங்க தப்பா பேசுறீங்க, உயர்நீதிமன்றம் வன்மையா கண்டிக்குது. நீங்க தப்பா பேசுறீங்க, அமெரிக்கா மட்டும்தான் அந்த பெடரலிசம்ங்கிறது முழுமையான பெடரலிசங்கிறது இருக்கு, கூட்டாட்சிங்கிறது இங்கே இருக்கே தவிர கூட்டாட்சி இல்லாத தனித்தன்மை அந்த ஆட்சிங்கிறது வந்து அமெரிக்கால மட்டும்தான் இருக்கு. இங்கே கூட்டாட்சிங்கிறது தான் கருத்தை தவிர குவாசி பெடரலிசம் தான். நீங்க தப்பான உரைகளை இங்க வைக்க வேண்டாம் சொன்னோன்னா உடனே பின் வாங்குறாங்க. இப்படியாக அவங்களுக்கு வழக்கினுடைய முகாந்திரம் இல்லாதனால முன்னுக்கு பின்ன தப்பா பேசுறாங்க. இதை வந்து குறிப்பிட்டது
இல்ல மேடம், இது நீதிமன்றத்திலே கேட்கறாங்கல்ல, எங்களுக்கு வந்து அமலாக்கத்துறை அந்த ECIR பதிவு எங்களுக்கு வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்ற ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்கல்ல. அவங்க தரப்புலயும் அந்த நியாயமான கேள்வியை தான் நம்ம பார்க்கணும்.
இல்ல. முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டிய சகோதரரே, மேல குறிப்பிட்ட மதனால் குரானா, கெஜ்ரிவால் அந்த தீர்ப்புகள்ல என்ன சொல்லிருக்கேன், ECIRங்கிறது முக்கியமாக கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது வந்து சட்டத்தரத்தை யார் அப்பதான் கொடுக்கணுங்கிற அவசியம் தெரியல, அது பாதுகாக்கப்பட வேண்டிங்கிறது அவங்களுடைய கருத்து. ரெண்டு விதமான கருத்து இருக்கு. பாதுகாக்கப்படும் விஷயத்துல சில விஷயங்கள்ல அம்பலமாகிவிடும் முழு விசாரணை முடிவதற்கு முன்னாக அப்படின்னு சொல்லி பாதுகாக்கப்படணும்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை கொடுக்காம இருக்கலாங்கிற ஒரு கருத்தை கூட தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த கருத்து நீங்க தெரிவிச்சது எந்த இடத்துலனாக்க, அவங்களுக்கு முதல் தகவல் அறிக்கை கொடுக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லி கட்சி எடுக்கிறாங்க. எந்த முதல் தகவல் அறிக்கை FIR, எந்த முதல் தகவல் அறிக்கை மேல அவங்க வந்து இன்னைக்கு இந்த மாதிரி விசாரணை நடத்திருக்காங்க, எங்களுக்கு ஒண்ணுமே புரியல, அதற்கான தகவல் எங்கள்கிட்ட கொடுக்கவில்லை, உங்கள்கிட்டயாவது கொடுப்பாங்களாங்க நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஏன்னாக்க இதுல ரெண்டு விதமான பிரிவுகள் இருக்கு. அதாவது 2023 இந்த சட்டமானது, இந்த பண பரிமாற்ற சட்டமானது திருத்தப்பட்டது. அதற்கு முன்னாடி ஒரு சட்டம் இருந்தது. அந்த சட்டத்தை சில பிரிவுகள்ல ஒரு குறிப்பிட்ட 3 பிரிவுகள் இருக்கும், ABCDன்னு. அதுல கைப்பற்றப்பட்ட பணபரிமாற்றப்பட்டவருடைய மதிப்புகள் வந்து 30 லட்சத்துக்கு மேலே இருந்தால் அப்பொழுதுதான் இந்த சட்டத்தினுடைய விசாரணை பாயும். அடுத்த சட்டத்துல பாத்தீங்கன்னா 2023 அமலாக்கப்பட்டு திருத்தப்பட்ட சட்டத்துல 1 கோடின்னு வந்திருக்கு. ஸோ 30 லட்சத்துக்கு கீழே இருக்கும் பட்சத்துல அந்த ஊழியர்கள் ஒரு உதாரணமா சொல்றாங்க, ஒரு ஏதோ ஒரு மாவட்டத்தை குறிப்பிட்டு அந்த மாவட்டத்துல இருக்கிற ஒரு திண்டுக்கல் குறிப்பிட்டு பேசி அங்க வந்து விசாரணைக்கு போறாங்க.
திண்டுக்கல் மாவட்டத்தை குறிப்பிட்டு பேசினாங்க.
அங்க பிடிபட்டது 5000 10,000 ரூபாயா இருந்தால் அது ஒரிஜினல் விலை 2500 இருக்கும். அதற்கெல்லாம் வந்து இவங்க FIR போட்டு விசாரிக்க முடியுமான்னு சொல்லி கேட்கறாங்க.
அதுலயும் தெளிவா மேற்கோள் காட்டி சொல்றாருல்ல அவர், 2009ல இருந்து இந்த FIR எடுத்திருந்தா அது பொருந்தாதுன்ற மாதிரி வாதத்தை முன்வைக்கிறாங்கல்ல.
முன்வைக்கிறாங்க. அதுக்குதான் அவர் சொல்றாரு, இது நீங்க எப்படி முன்னாடியே அது வந்து தடுக்க முடியும், அதெல்லாம் உங்களுக்கு வந்து விசாரணை முழு விசாரணை நடத்துவோம் இல்லையா கீழமை நீதிமன்றம், அங்கதான் நீங்க அதெல்லாம் கேள்வி எடுக்கிற மாதிரி முதல்லயே நீங்க ஒரு கேட்டை போட்டு நாட்டினுடைய ஊழலை தடுத்து நம்மளுடைய பொருளாதாரத்தை பாதுகாக்க வேண்டியது நம்மளுடைய கடமைங்கிறதை ஏன் உணராம இப்படி பேசுறீங்கன்னு சொல்லி உயர்நீதிமன்றம் திருப்பி கண்டனம் தெரிவிக்கிறாங்க. அதாவது நீங்க செய்ய வேண்டிய வேலையை அவங்க செய்யறாங்க. உங்களுக்கு அறிமுகம் வந்தது FIR பதிவு செய்த பொழுது தெரிந்த பொழுது நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க, ஏன் இவ்வளவு நாள் சும்மா இருந்தீங்க, அதனுடைய விளைவுகள் என்ன, தாக்கம் என்னங்கிறதெல்லாம் திருப்பி கேள்வி கேட்கிறாரு நீதியரசர் திரு மாண்புமிகு நீதியரசர் மூத்த நீதியரசர் திரு SM Subramaniam அவர்கள். அதுக்கு இவங்களால விளக்கம் கொடுக்க முடியல. அப்படி இருக்க மட்டும் எப்படியாவது இந்த விசாரணையை தடுத்து அதாவது மேலே தொடர் அப்படிங்கிறது மும்முரமா அவங்க வந்து காட்டுறாங்க. இந்த மாதிரி சாதாரண ஒரு வீட்டில், ஒரு கம்பெனியில உள்ள தனியார் வீட்லயோ ஒரு இடி ரைடு நடந்து, உதாரணத்துக்கு எடுத்தோம், இப்போ செந்தில் பாலாஜியோட சாரி இவர் ஒரு மினிஸ்டருடைய பிரதர் வீட்டில் போனாங்க, திரு கே என் நேரு வீட்டில், பிரதர் வீட்டில். அப்போ அதெல்லாம் பற்றி கவலைப்பட்டு ஒரு ஆக்ஷன் எடுக்கிறதுக்கெல்லாம் தடுக்கிறதுக்கெல்லாம் இவங்கெல்லாம் மனித உரிமை போயிடுச்சு. அவர் வீட்டுக்கு 4 மணி நேரத்துக்கு மேலே ஆஃபீஸ் கூட்டிகிட்டு போனாங்க, தொடர்ந்து ரெய்டு நடத்தினாங்க. அப்போ மனித உரிமை மீறெல்லாம் சொல்லி அவங்கள சப்போர்ட் பண்ணும்படி இந்த தமிழக அரசு ஏதாவது வழக்கு தொடுத்ததா இங்கே அவங்க வேலை செய்கிற ஊழியர்கள் தனி மனிதர்கள் கணக்கில் எடுத்து உரிமை மனித உரிமை மீறல், அதனால நாங்கள் கேள்வி கேட்குறோங்க. இது எவ்வளவு விதமான ஒரு வாதங்கிறத மக்களாகிய வழக்கறிஞர்களுக்கு புரியும். சாதாரண மனிதர்கள் யாராவது பார்த்திருந்தா கூட தமிழக அரசினுடைய தரம் இந்த அளவுக்கு கீழே இறங்குறதா, இதனுடைய காரணம் என்ன அப்படிங்கிறத மக்கள் யோசனை பண்ண மாட்டாங்களா? உயர்நீதிமன்றம் தான் கேட்குது, உங்களுக்கு என்ன கவலை? வேணும்னா அந்தந்த தனிப்பட்ட நபர்கள் அவங்க மனித உரிமை மீறல்ங்கிற இதுக்கு போக முடியும், அவங்களுக்கு வழக்கு தொடுக்க முடியும், அதுக்கு நீங்க உதவி செய்யணும்னு அவசியம் இல்லை. சின்ன சிம்பிள் வேலை தான், ஒன்றும் ஃபீஸ் கிடையாது, ஒன்றும் கிடையாது, ஒரு மனு கொடுக்கலாம், மனித உரிமை ஆணையத்தில் போய் அவங்க பார்த்துக்கிறாங்க, நீங்க ஏன் கவலைப்படுறீங்கன்னு ஒரு கூட்டு வைக்குது. அந்த அளவுக்கு அவங்களுக்கு வழக்கு முகாந்திரம் கிடையாது. இது எப்படியாவது காலம் தாழ்த்தி இதுலேருந்து வெளியில வரணும் முயற்சிக்கிறாங்க. அதனுடைய காரணம் என்ன அப்படிங்கிறத மக்களுடைய கேள்வியா இருக்கும். உயர்நீதிமன்றம் அதாவது அதே நோக்கில் தான் போகுது. எங்களை பொறுத்த வரைக்கும் அதாவது ஊழல் நடக்குதுன்னு ஒரு தகவல் போறதுங்கிற பட்சத்தில் நாங்கள் வந்திருக்கோம்னு சொல்லி இடியோட வாதம் இன்னும் ஆரம்பிக்கல, அவங்க போட்ட பதிலுரையில தான் இருக்கு. எங்களுக்கு தகவல் முகாந்திரமே எங்க கையில இருக்கு, அதை வச்சு நாங்கள் வந்திருக்கோம். அப்படி இருக்கு நாங்கள் செய்யக்கூடாது சொல்ல முடியாதுன்னு அவங்களுடைய பதிலுரையில போட்டிருக்காங்க. அதனுடைய விளக்க உரையை நாளைக்கு தொடரும், அவங்க தான் பேச போறாங்க. அவங்க பேசும்போது எவ்வளவு விசித்திரமான விஷயங்கள் வெளியில வருங்கிறத நான் இப்ப சொல்ல விரும்பல. எங்கிட்ட போட்ட பதிலுரைக்கு மக்கள் பார்க்கணும், அதற்கான விதை எப்படி சமாளிக்க போறாங்க. இன்னைக்கு இன்னொன்னு கேட்கறாங்க, இவ்வளவு நாள் இதே பேசிவிட்டு இன்னைக்கு இன்னொரு ஒரு வேண்டுகோள் வைக்கிறாங்க. என்னன்னாக்கா, அவங்க பதில் கொடுத்ததுக்கு அப்புறம் நாங்க பேசணுங்கிறாங்க. அப்பதான் உயர்நீதிமன்றம் இன்னும் என்ன பேசுவீங்க, 3 நாளா பேசிக்கிட்டு இருக்கீங்க, திருப்பி திருப்பி இதே சொல்றாங்க, முகாந்திரம் உள்ள எங்களை கேட்டு வரக்கூடாதுன்னு. இப்ப என்ன பண்ணீங்க, மனு வந்து திருத்தி அமைச்சு கொடுத்துருக்கீங்க. என்ன திருத்தி அமைச்சிருக்கீங்க? அதாவது அந்த ஊழியர்கள் எல்லாம் இவங்க வந்து மனித உரிமை மீறல் பண்றாங்க, அடுத்தது இவங்களுக்கு உள்ள வரத்துக்கு அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லி மாத்துறீங்க. அது எப்படி நிலைக்கும்? அதனால இந்த முகாந்திரத்தை கணக்கு வைக்கிறது ஒண்ணு, நீங்க அதுக்கோசரம் மாத்தி அமைக்கிறது ஒண்ணு, ரெண்டும் ஒன்னாதான் இருக்கு. இந்த மாதிரி ஒரு வேண்டுகோளை உயர்நீதிமன்றத்தை வைக்க முடியுமான்னு சொல்லி கேட்கிறாரு நீதியரசர். இன்னைக்கு பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல தமிழக அரசுக்கு செட்பேக், பின்வாங்கியது, அவங்களுடைய வழக்கு பின்னோக்கி போகிறதுங்கிறது தெள்ள தெளிவா தெரிகிறது. இதை நம்ம முன்கூட்டியே ஒரு அனுமானமா கணிக்கிறோம். போக போக சொல்லுவாரு, நாட்டினுடைய பொருளாதாரத்தை சிதைக்கும் செயல்கள் எதுவாக இருந்தாலும் அரசு கையில் எடுத்து வேலை பண்ணுங்கிற நோக்கத்துல தான் சென்னை உயர்நீதிமன்றம் கண் கூட பார்த்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்துல இவங்க அரசியல் தலைவர் பேசுறாங்க, பேப்பர்ல இது வருது அது வருதுன்னு சொல்லில ஒரு சுயாட்சி நில எங்க பார்த்தாலும் மாநில சுயாட்சியை பத்தி பேசுறாங்க. மாநில சுயாட்சி பேசுறதுக்கு உயர்நீதிமன்றம் இந்த வழக்கிலையா பேசுவாங்க? நாட்டு பொருளாதாரத்தை பாதுகாக்க இந்த நடவடிக்கை எடுத்து ஏன் பேச மாட்டேங்கிறீங்க கேள்வியை உயர்நீதிமன்றம் வைக்குது. அவங்களுக்கு அவங்களால பதில் சொல்ல முடியல. ஸோ உயர்நீதிமன்றத்தை கூட அன்னைக்கு என்ன பண்ணாங்க, அசம்பிளியில வந்து சட்டமன்றத்துல கோஷத்தை எழுப்பினாங்க, ஒரு பொதுக்கூட்டம் மாதிரி. அதே மாதிரி இன்னைக்கு உயர்நீதிமன்றத்துல போய் சுய ஆட்சி ஒரு மாநில தலைவருக்கு, தேசிய கட்சி மாநில தலைவர் பேசுறாருன்னு சொல்லி அரசியல் பேசுறாங்க. ஒரு சட்ட வழக்கறிஞர் ஒரு அரசியல் பேசுவது நியாயமா அப்படிங்கிற கோணத்தையும் உயர்நீதிமன்றம் கண்டனத்தை எழுப்புது. அது நாங்க கூட தான் நிறைய படிக்கிறோம்னு சொல்லி கேட்கறாங்க. அவங்களே உதாரணம் சொல்றாங்க. நாங்களும் வந்து எந்த காரணமானும் உயர்நீதிமன்றமாக யாராக இருந்தாலும் சட்டத்துக்கு கட்டுப்பட்டு தான் ஆக வேண்டுங்கிற கொண்டு வந்துட்டாங்க. நீங்க கம்பெனி, நாங்கள் கம்பெனி வந்து அதுல குற்றச்சாட்டு இல்லை, குற்றவாளியாக இல்லை, குற்றச்சாட்டப்படலை, எங்களே கம்பெனிக்குள்ளதான். கம்பெனி என்பது 71வது பிரிவின் கீழே அது உயிரோடு இல்லாத ஒரு பட்சத்தில் அதுக்கு உயிர் காக்கும் பரம்பரையாக அதனுடைய ஆபீசர்கள் அதிகாரிகள் தான் இருப்பாருங்கிறது சட்டம். அது சட்டத்தை சொல்லி கூட இவர் இப்படி கேட்கிறாருங்கிறது எவ்வளவு அபத்தமா இருக்குங்கிற கேள்வி அவங்க திருப்பி கேட்கறாங்க உயர்நீதிமன்றத்துல. இப்படியாக முகாந்திரம் இல்லாம பின்னோக்கி செல்கிறது அவர்களது வழக்குங்கிறது இன்னைக்கு நடந்த விவாதங்கள்ல தெரிய வருது. நாளை அமலாக்கத்துறை தன்னுடைய விளக்கமான உரையை சொல்லும்போது பல அதிசயங்கள் வெளியில வரும், பல அதிர்வு அலைகள் ஏற்படும். அதுங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போங்கிறது என்னுடைய கருத்து.